அப்படின்னா பயான் பேசும்போது ஃபுல் ஃபோக்கஸ்டா என்ன கவனிச்சிங்கன்னா உங்களை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போயிருவேன். என்னங்க, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை கொண்டு போயிருவேன். யார் யாரெல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி போகணும்னு ஆசைப்படுறீங்களோ தயாராகிக்கணும். எல்லாரும் தயாரா?
ஃபோன் இருக்காது யார்கிட்டும்.
எல்லாரும் தயாரா? ஓகே, கவனமா கேளுங்க.
தயாரா இருக்கோம்.
சரி, ஓகே, ஆயிரத்தி நானூறு வருஷம்.
ஆயிரத்தி.
ஓகே, கவனமா கேளுங்க. அதே மாதிரி எங்கேயும் பார்க்க ஃபுல் ஃபோக்கஸ்டா பள்ளி இது என்ன மட்டுமே பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகி அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. மக்கத்து ரோஜா, மதினத்து ராஜா, நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்னி நிலவட்டுமாக. எந்த பயணத்திற்கு, தாயிஃபுடைய பயணத்திற்கு குளிர்சாதன பேருந்தில் வந்திருக்கிறோமோ இதே பயணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா கொடுப்பதற்காக, இஸ்லாமிய அழைப்பு கொடுப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய வளர்ப்பு மகனாக இருக்கக்கூடிய ஸைத் ரலியல்லாஹு அவர்களும் நடந்தே வருகை தருகிறார்கள். வந்து இங்க இருக்கக்கூடிய மூன்று தலைவர்கள், இந்த தாயிஃபில் இருக்கக்கூடிய மூன்று தலைவர்களுக்கு தாவத்து கொடுக்கிறாங்க. வகுல்லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறை தூதராக இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லும் போது அந்த மக்கள் சொன்ன வார்த்தை, அந்த தலைவர்கள் சொன்ன வார்த்தை, அந்த மூன்று நபர்கள் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? அப்து யாலில் ஹபீப் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று தலைவர்களும் சொன்னார்கள். அந்த மூன்று தலைவர்கள் முதலாவது உள்ளவர் சொன்னார், அதாவது நீர்தான் உண்மையான தூதுவர் என்று சொன்னால் எனக்கு கோபம் வருகிறது, அந்த கோபத்தின் காரணமாக நேராக சென்று காபத்துல்லாவுடைய திரையை கிழிச்சு போட்டுருவேன் அப்படின்னு ஒருத்தவர் சொல்றாரு. ரெண்டாவது உள்ளவர் சொல்றாரு, என்னிடத்துல பக்கத்துல நின்று பேசுறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றாரு, அதாவது உன்னுடைய முகத்தை தவிர, உன்னுடைய முகரக்கட்டை தவிர, உன்னுடைய முகத்தை தவிர வேறு யாரும் தூதுவராக அனுப்புவதற்கு கிடைக்கப்படவில்லையா அப்படின்னு சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதலில் சொல்லால் வேதனைப்படுத்துகிறார்கள், சொல்லால் வஞ்சிக்கிறார்கள், வசைபாடுகிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்க முடியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதுதான் உங்களுடைய முடிவா, இதுதான் உங்களுடைய முடிவா, அப்படி என்று சொன்னால் நீங்கள் ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து கிளம்பி மற்ற மக்களுக்கு தாவத்து கொடுக்கிறாங்க, இஸ்லாமிய அழைப்பு கொடுக்கிறாங்க. சரியாக பத்தாவது நாள், அந்த பத்தாவது நாள் இருக்கிறதே அதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்நாளிலே மிகவும் நாள். காரணம் என்ன தெரியுமா? அந்த அப்து யாலில் ஹபீப், அந்த மூன்று நபர்களும் எல்லா நபர்களையும் ஒன்று கூட்டி வைத்துவிட்டு பெண்களை ஒரு அணியாகும், ஆண்களை ஒரு அணியாகும், சிறார்களை ஒரு அணியாகும், கல்களை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூன்று கிலோமீட்டர் தூரம் அடிக்கப்படுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அந்த கல்ல கல்ல கல்லை எடுத்து பெருமானாரினுடைய கால் பகுதி இருக்கிறது, நடந்து போகக்கூடிய அந்த நரம்பு பகுதி இருக்கிறது, நரம்பு பகுதியை பார்த்து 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 வீசப்படுகிறது. பெருமானாரினுடைய உடல் முழுக்க ரத்தம் வழிந்தோடுகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையை பார்த்து கல் வீசப்படும் போது அவர்களோடு கூட வந்த ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் கட்டி பிடிக்கிறார்கள். பெருமானாருடைய தலையை தாங்கி பிடிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடம்பு முழுக்க ரத்தம் வழிந்தோடுகிறது. அந்த ரத்தம் வழிந்தோடிய ஒரு ரத்தத்தில் இந்த பூமியில் விழப்பட்டிருந்தது என்று சொன்னால் இந்த பூமி முழுக்க அழிக்கப்பட்டிருக்கும். புற்பூண்டுகள் முதல் கொண்டு எதுவும் முளைத்திருக்காது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரத்தத்தை இந்த பூமியில் விழாமல் அந்த ரத்தத்தை எடுத்து தன்னுடைய மேனியின் மீது பூசிக்கொண்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் நிச்சயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி மூன்று கிலோமீட்டர் தூரம் யாரையும் சபிக்கவில்லை, யாரையும் திட்டவும் இல்லை. அடி வாங்கி கொண்டு இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் போறாங்க. உத்துபா ரபிஆ ஷைபாவுக்கு சொந்தமான ஒரு தோட்டம் ஒன்று இருக்கிறது, அந்த திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டத்தில் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் உட்கார்ந்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா ரப்புல் முஸ்தலஃபீன், பலகீனமானவருடைய ரப்பே. முத எடுத்தோட இந்த வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. யா ரப்புல் முஸ்தலஃபீன், பலகீனமானவர்களுடைய ரப்பே. யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கவாளனுக்கெல்லாம் இரக்கவாளனே. இப்படி போய் அநியாயக்காரன் ஒப்படைச்சிட்டீங்க, இப்படி போய் அநியாயக்காரனிடத்துல போய் என்ன ஒப்படைச்சிட்டியே, என் மேல உனக்கு கோவமா? அவர்கள் சொன்ன வா அவர்கள் சொன்ன வார்த்தை, என் மீது உனக்கு கோவமா? கோவமாக இருந்தால் இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. யா அல்லாஹ், இதுதான் உன்னுடைய முடிவாக இருந்தால் நிச்சயமா நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இடத்துல மன்றாடுற விஷயத்தை இந்த உத்துபா ரபியா ஷைபா பார்க்கறாங்க. அவங்க குஃபார்கள் தான். பார்த்துட்டு அவங்க மேல இறக்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்க வந்து தன்னுடைய கிறிஸ்தவ அடிமை அத்தாஸ், என்னங்க கிறிஸ்தவ அடிமை அத்தாஸ்ங்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு கொஞ்சம் திராட்சை பழத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த திராட்சை பழத்தை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுக்கப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மேனியில ரத்தம் வழிந்ததோட அதை பிஸ்மில்லான்னு எடுத்து சாப்பிடுறாங்க. இருவர்களுக்கு மத்தியில பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த கிறிஸ்தவ அடிமை அத்தாஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ரசூலுல்லாஹுக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தையில என்ன பண்றாங்க, இவங்களுக்கு பிடிச்சு போய் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றாங்க. அந்த உத்துபா ரபியா ஷைபா பாக்குறாங்க, அதோ பார், அவருடைய கால் உடைந்து போய் கூட, அவருடைய உடம்பு முழுக்க ரத்தம் போய் கூட மார்க்கத்தை பரப்புவதிலிருந்து விடவில்லை, அவர் ஒரு பைத்தியக்காரர், சூனியக்காரர் என்று சொல்லி மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசைப்பாடப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேதனையோட அங்கிருந்து புறப்பட்டு போறாங்க. கருணுல் மனாசில், அந்த இடத்தில் தான் நாம் மீகாத்திற்கு செல்ல இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கருணுல் மனாசிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அந்த இடத்துக்கு பேரு மேகம் சூழ்ந்த இடம். கருணுல் மனாசில்னா என்ன அர்த்தங்க? மேகம் சூழ்ந்த இடம்னு அர்த்தம். அந்த இடத்துல போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் உட்கார்றாங்க, அசந்து போய் உட்கார்றாங்க. ஏழு வானத்திற்கு அப்பாற்பட்ட அல்லாஹ்வுடைய உதவி ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இறங்குறாங்க. இறங்கி அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வந்திருக்குது, ஏழு வானத்திற்கு அப்பாற்பட்ட அல்லாஹ்வுடைய உதவி வந்திருக்கிறது, நீங்க ஊன்னு சொல்லுங்க, இந்த ரெண்டு மலைகளுக்கு மத்தியில இந்த மக்களை வச்சு ஒரு நசுக்கு நசுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான், சொல்லுங்க அப்படின்னு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதற்காகவா அனுப்பப்பட்டிருக்கிறேன், நான் அதற்காகவா அனுப்பப்பட்டிருக்கிறேன், நான் சாபமிடுவனும் அல்ல, யாரையும் சபிப்பவனும் அல்ல என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்களுக்காக துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக, யா அல்லாஹ் இந்த இந்த இடத்துல மிகப்பெரிய செழிப்பை ஏற்படுத்துவாயா என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. பத்துவா செய்யல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க. யார் எந்த உள்ளங்கள் அடி வாங்கி கொண்டும் ரத்தத்தை மேனியில் பூசிக்கொண்டும் யார் இந்த வார்த்தையை சொல்வாங்க? அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னக லஅலா குலுக்கின் அலீம், நபியை நீங்கள் அழகிய நற்குணத்தின் மீது இருக்கிறீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்துல தோன்றி மறைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு சர்டிபிகேட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறானா, அதுக்கு காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை பரப்புறதுக்காக தன் உயிரையும் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாயிஃபுடைய நகரத்தில் இந்த மக்கள் இஸ்லாத்தை எப்ப ஏற்றுக்கிட்டாங்க தெரியுமா? அவங்க அந்த கடைசியா வச்ச அந்த நம்பிக்கை தான் மக்காவுல கடைசியா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது இந்த தாயிஃபுடைய மக்கள் தான். என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க இஸ்லாத்துக்கு வர்றோம், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், பீஸ் ரெண்டு கண்டிஷன், ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில நாங்க போர் புரிய மாட்டோம், ஜகாத் கொடுக்க மாட்டோம், ஓகேவா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முத வாங்க, என்னங்க முத வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, அரவணைச்சாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய மனமாற்றத்தை, அவங்களுடைய உள்ளத்துல ஒரு மாற்றத்தை போட்டான். ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிஞ்சாங்க, ஜகாத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு பத்தியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு எத்தனையோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. என்னங்க பெருமானார், அதாவது இன்னைக்கு எனக்கு வந்து ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எழுபதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, எனக்கு ஒரு கோடி பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்குன்றாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன கிடையாது, ப்ராஃபட் முகமதுக்கு என்ன கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எந்த ட்விட்டரும் கிடையாது, ஃபேஸ்புக்கும் கிடையாது. இன்னைக்கு லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான, மில்லியன் கணக்கான, பில்லியன் கணக்கான அளவுக்கு இன்னைக்கு இஸ்லாம் வளர்ந்திருக்குன்னு சொன்னா, அந்த இஸ்லாத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த தாயிஃப்ல வித்திட்ட அந்த வித்து தான் உலகம் முழுக்க இஸ்லாம் பரவுவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
இன்னைக்கு இஸ்லாம் இந்த அளவுக்கு உலகம் முழுக்க இஸ்லாம் பரவறதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல கொடுத்த அந்த தாவத்து தான் காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அன்னைக்கு பொறுமை இழந்து இந்த மக்களை அழிக்கிறதுக்காக துவா செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா உலகத்துல யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, எந்த பொறுப்புண்டோ. அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி ஆயிஷா அல்லாஹ் அவங்க கேட்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்பயாவது பூமிக்கு விரைஞ்சு வந்திருக்கிறாங்களா, என்னங்க எப்பயாவது விரைந்து வந்திருக்கிறாங்களா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று நேரத்துல விரைந்து வந்தாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமிக்கு. அந்த மூன்று நேரத்துல முதலாவது நேரம் எப்ப தெரியுமா? அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர்கள் மூலியமாக கிணற்றுல போடப்படும் போது கிணற்றினுடைய அடிவாரத்துல பிடிப்பதற்காக நான் விரைந்து வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்துல வீசப்படும் போது அவங்களுக்கு பெரிதாக ஆக்குவதற்காக, அதாவது அந்த குளிராக ஆக்கிறதுக்காக, அவங்களை பிடிக்கிறதுக்காக நான் விரைந்து வந்தேன். மூணாவது தாயிஃபுடைய மக்கள், தாயிஃபுடைய இந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லால அடிக்கப்படும் போது அந்த ரத்தம் இந்த பூமியில விழக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய கட்டளை என்னமா, ஒரே ஒரு சொட்டு ரத்தம் விழுந்தா இந்த பூமியில புற்பூண்டு கூட முளைக்காது, அதனால உடனே போய் பிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அதனால இந்த பூமிக்கு நான் விரைந்து வந்தேன், இந்த மூன்று காரணத்துக்காக விரைந்து வந்தேன்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த அந்த தாவத்து தான் இஸ்லாம் முழுக்க வளர்றதுக்கு காரணம். இந்த இடத்துல, இந்த தாயிஃபுடைய நகரத்துல நம்மளுடைய சீதேவி யாருங்க, ஒரு சஹாபி. எப்படிப்பட்ட சஹாபின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில ஒன்பது வயசுல வந்து உட்கார்றாங்க. அப்பாஸ் அல்ல அவங்க யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப முறை. அந்த அப்பாஸ் இல்ல அவங்களுடைய மகன் இருக்காங்கல்ல, அவங்க பேர் என்னங்க? அப்துல்லா இப்னு அப்பாஸ். என்னங்க? அப்துல்லா இப்னு அப்பாஸ். அவங்க ஒன்பது வயசுல ரசூலுல்லாஹ்வுடைய சபையில வந்து திருக்குர்ஆனுடைய விஷயங்களை, மார்க்கத்தினுடைய விஷயங்களை எல்லாத்தையும் உட்கார்ந்து கத்துக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன பண்றாங்க? பணிவிடை செய்யறாங்க, தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, ஒழு செய்யறதுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, எல்லா பணிவிடையும் செய்யறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? அவங்க தலையை தடவி அவங்களுக்காக துவா செய்றாங்க. யா அல்லாஹ், இந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் கல்வியில பரக்கச் செய்வாயாக, ஞானத்துல பரக்கச் செய்வாயாக அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. சுபஹானல்லாஹ். அவங்க தான் பிற்காலத்துல யாருங்க? திருக்குர்ஆனுக்கு விரிவுரை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சஹாபியாக, மிகப்பெரிய நபித்தோழராக மாறினாங்க. வேற யாரும் இல்லை, அவங்க அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் இல்ல அவங்க திருக்குர்ஆனுக்கு என்ன பண்ணாங்க? விரிவுரை கொடுத்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில் திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் இறங்குது, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்த அன்-நாஸ் யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா அப்படிங்கிற அந்த திருக்குர்ஆன் வசனம் இறங்குது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய வெற்றியும் வந்துட்டா கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வருவாங்க அப்படின்னு வஹி இறக்கப்படுது. அந்த வஹி இறங்கணும்னு எல்லா சஹாபாக்களும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒருத்தவங்களை தவிர அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்க கவலையோட கண்ணீரோட உட்கார்ந்திருக்காங்க. லிம தபக்கி யா அப்துல்லா இப்னு அப்பாஸ், எதற்காக அழுகிறீங்களேன்னு கேட்கப்பட்டுச்சு அவங்கள்ட்ட. அப்ப சொன்னாங்க, இந்த திருக்குர்ஆனுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போது ஒரு வஹி இறக்கப்பட்டுச்சு, இந்த சூரா இறக்கப்பட்டது, இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்குள்ள எல்லாரும் வர்றாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வேலை முடிஞ்சிருச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்து வரப்போகுது அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்து வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு திருக்குர்ஆனுக்கு வஹி இறங்கும் போது அந்த வஹிக்கு விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய துவாவை எந்த அளவுக்கு அவங்க பெற்றிருப்பாங்க. எல்லாரும் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துன்னு சொல்லும் போதே எல்லாரும் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு திருக்குர்ஆனுக்கு விரிவுரை சொல்லக்கூடிய அந்த சஹாபி மக்காலத்தான் இருந்தாங்க. என்னங்க, மக்காலத்தான் இருந்தாங்க. மக்கால ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுட்டா நம்ம அல்லாஹ் இடத்துல குற்றவாளியா ஆயிருவோம்னு சொல்லி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் இங்க வந்து வாழ்ந்து இங்கே மரணிச்சாங்க. அவங்களுடைய கபரு இங்க தான் இருக்குது. என்னங்க, அவங்களுடைய கபரு அவங்களுடைய வீடு எல்லாமே இங்க தான் இருக்கு. சரிங்களா? அவங்களுக்காக சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்ல தியாரி மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு ல லாஹிகுன் அஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா.
السلام عليكم يا أهل الديار والمؤمنين
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுன் நபி ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு.
السلام عليكم.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுல் குபூர். வாங்க.